தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து டொப்காப்பி அரண்மனை, டொப்காப்பி பேலஸுடைய ரெண்டாவது பகுதி. நீங்கள் முதல் பகுதியை பார்க்கலன்னாக்கி தயவுசெய்து பாருங்க. ஓகே, அந்த முதல் பகுதியில் அவங்க ட்ரெஸ்ஸு, அந்த பேலஸுடைய முன்பக்கம் எல்லாம் பார்த்தோம், டிக்கெட் வாங்குறது எல்லாம் பார்த்தோம். இது என்னன்னா இன்னைக்கு பார்க்க போது அவங்களுடைய இந்த இது Museum தான். அந்த மியூசியத்தில் அவங்க உபயோகப்படுத்தின பொருட்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எல்லாமே விலை கூடின பொருட்கள். அது வந்து நகை வைக்கக்கூடிய இடங்களா இருக்கலாம், இல்லை அவங்க நகைகளாக இருக்கலாம், இதாவது தலையில் அந்த போடுறது எல்லாமே விலை கூடின பொருட்கள். ஓகே, இங்கே வந்து ஒரு இது வந்து வைரம் மாதிரி தெரிஞ்சுனாக்கி அது வைரம் மாதிரி இல்லை வைரம், அது மாதிரி தங்கம் மாதிரி தெரிஞ்சுனாக்கி அது தங்கம் மாதிரி இல்லை தங்கம், அந்த மாதிரி தான். எனக்கு அது ராஜாக்கள் அவங்க மாதிரியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, அவங்க தங்கம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அவங்க போருக்காக யூஸ் பண்ணது வாள், தலையில போடுற கவசங்கள், அந்த மாதிரி. இது இந்த மாதிரி அது விலை உயர்ந்த ஜாமான்கள் எல்லாமே, நகைகள், அந்த நறுமண பொருட்களை யூஸ் பண்ற அந்த சாம்பிராணி, இந்த இது அந்த எல்லாமே வந்து தங்கத்தால செய்தது. ஓகே, இப்போ இந்த வாழை பார்த்தீங்கன்னா இது பார்க்க தங்கம் மாதிரி தான் இருக்கு, தங்கம் மாதிரி தங்கமாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த எல்லா டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லாமே வந்து எந்த செஞ்சுரியில பண்றது, செஞ்சுரி கொடுத்துருப்பாங்க. மற்றபடி நமக்கு தெரியும் அவங்க செஞ்சுரி இந்த 14th century வந்து நடந்தது. அது வந்து இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த நறுமண பொருட்களை யூஸ் பண்ணுறது. இது கூட்டமும் நிறைய இருந்து, லைக் ஆட்கள் வந்து நிறையா கூட்டங்கள் இருந்துட்டு இருந்து எனக்கு அது பார்க்க வேண்டிய இடத்துல இது ஒன்று. அதனால இது இந்த பன்னீர் அந்த இது மாதிரி உபயோகப்படுத்துறது. அது மாதிரி அங்கே குரான்லாம் இருக்கு. இது வந்து நறுமண பொருட்களை இந்த மேலே இந்த தொங்க போடுறது, இந்த சாம்பிராணி மாதிரி தொங்க போடுறது, அந்த மாதிரி இடங்கள். இது வந்து அவங்க யூஸ் பண்ண அந்த புனித நூட்கள். அது அதனுடைய கவர் எல்லாமே அவங்க வந்து தங்கத்திலையும் அந்த கற்களாலையும் அந்த விலையுயர்ந்த கற்களாலையுமே அதை டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது திருப்பியும் அந்த மாதிரி அந்த வைக்கணும், மெழுகுவர்த்தி வைக்கிறது, விளக்கு வைக்கிறது மாதிரி இந்த சாம்பிராணி அந்த மாதிரி.
இது அவங்க வந்து ஜோமால ஜோம் பண்ணுறதுக்காக அவங்க இந்த பீட்ஸாக ப்ரேயர் பீட்ஸ் அப்படின்னுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஜோமாலை, தமிழில் சும்மா ஜோமாலை என்னன்னு சொல்லுவாங்க. இல்லை அவங்களுக்கு எக்ஸாக்ட் என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியாது தமிழில். அதை முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னாக்கி அப்புறம் அடுத்த இதுக்கு போகிறதுக்கு முன்னால் அவங்க அந்த பில்டிங் பின்னால் ஓடி போகிறோம். மழை பெஞ்சிட்டு இருந்து கீழே வந்து இறக்குற எல்லாமே அவங்க பளிங்கு போட்டிருக்கிறதுனால ரொம்ப வழுக்காக இருந்து. ஓகே, அந்த பின்பக்கம் போனீங்கன்னாக்கி பின்பக்கம் வந்து கடல் இருக்கு. இந்த கடலுக்கு அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கி அங்கே வந்து கப்பல் துறைமுகம் இருக்கு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருந்த அந்த இடம். அந்த லீவில் அங்கேருந்து இப்போ எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு. எனக்கு இந்த இது அந்த Palace அரண்மனை வந்து கடற்கரையோட சார்ந்து இருக்கிறதுனால அந்த வியூ அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்திருக்காது, இந்த கப்பல் துறைமுகம்லாம் இருந்திருக்காது. அது பார்க்க பிள்ளைங்கன்னா ரொம்ப அழகாக இருந்திருக்கணும். ரொம்ப அழகாக இருக்குது. நைட் வந்து பார்த்தா இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குமா இருக்கும். ஏன்னா வந்து ஆப்போசிட் உள்ள லைட் எல்லாம் பார்க்கலாம். நாங்கள் போச்சுல மழை பெஞ்சதுனால ரொம்ப அந்த கீழே உள்ள தரைக்கும் அந்த பாலிஷான பளிங்கு தரைக்கும் இருந்து. அதுக்கு அடுத்தாள் அங்கே போன ரூம் வந்து அவங்களுடைய அரசர்கள், ராஜா குடும்பத்தில் உள்ளவங்களுடைய வாழ்கிற ரூம் இது. இதை விட பெரிய அரண்மனையில் இந்தியாவில் இருக்கு. நீங்கள் ஆக்ராவுக்கு போனாலும் சரி, டெல்லியோட ரெட் ஃபோர்ட்டாக இருக்கும், இதோட பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நான் அந்த வித்தியாசம் நான் என்ன பார்த்தேன்னாக்கா, அங்கே நீங்கள் ரூமை தான் பார்க்கலாம், ஒரு சோரை பார்க்கலாம் இருக்கலாம். ஆனால் அங்கே நான் எங்கேயுமே வந்து அதாவது அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிற டெக்கரேட் பண்ணி அப்படி இல்லை. நான் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ரூம் அந்த காலத்தில் அவங்க எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது, அந்த டெக்கரேஷனாக இருக்கட்டும், அந்த விலையுயர்ந்த டெக்கரேஷனாக இருக்கட்டும், அந்த சோபாக்களாக இருக்கட்டும், அங்கே பார்த்தாக்க அவங்க என்ன மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறத கிளியராக அவங்க எடுத்து காட்டுறாங்க. இதை பார்க்கும்போது இந்த அக்பர் படம் ஒன்று உண்டு, ஹிந்தி படம் உண்டு. அதுல வந்து அவங்க வந்து அந்த ஒரு பெரிய ஒரு ரிச்சான லைஃப் இருக்குங்களா, ஜோதா அக்பர் படம். அதுல வந்து ஒரு லுக்கு தான் எனக்கு கிடைச்சு. அவ்வளவு ஒரு அந்த திரைச்சீலைகள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு விலையுயர்ந்த திரைச்சீலைகளும் அந்த விலையுயர்ந்த சோபாக்களும் இந்த பார்க்கும்போது அவங்க எப்படி அந்த லைஃப் ஒரு ராஜா வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறத கிளியரா கண்ணுக்கு முன்னால கொண்டு வந்து காட்டுது. அந்த கண்ணாடியா இருக்கட்டும், அந்த கண்ணாடியுடைய ஸ்டைல், இந்த டெக்கரேஷன்ஸ். அதுக்கு பிறகு நீ எந்த ரூமை பார்க்கலாம். இந்த ரூம் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அதாவது அந்த சிவப்பு கலர் இதுக்கும் அந்த மேலே போட்டிருக்கிற லைட்டும், அதுக்கு பிறகு அந்த லைட் மேலே போட்டிருக்கிறத விட அந்த கற்களாக ஜொலிச்சிருப்பாங்க. அந்த டெக்கரேஷன் ஆஃப் the room. அது ஒரு ராஜ வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா இப்படிதான் இருக்கக்கூடிய அளவில் இருந்தது அந்த ரூம் பார்க்கறதுக்கு.
இன்னொன்று என்ன, அங்கே செக்யூரிட்டி இருந்தாங்கன்னா ரொம்ப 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 கேட்டிஸாக இருந்தாங்க அவங்க. அதாவது எந்த ஒரு பெரிய ஒரு இது இல்லாமல் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க ஹெல்ப் பண்ண ரொம்ப ரொம்ப நல்லா நல்லா இருந்த மாதிரி இருந்து அதான் முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னாக்கி அதுக்கு பிறகு ஓகே அவங்க வந்து அந்த Museum வந்து வித்தியாச வித்தியாசமான இடத்துல வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு சுற்றி பார்க்கறது வரக்கிறதா இருந்து அங்கே இங்கே வந்து அவங்களோட ஒரு கோர்ட் ரூமுக்கு வரோம். கோர்ட் ரூம்னாக்கி ராஜ்யசபையா அந்த மாதிரி ஒரு இது, அங்கேருந்து வெளியே பார்க்கலாம், அங்கே ஃபோட்டோலாம் எடுக்கலாம், அந்த மாதிரி இருந்து. மற்றபடி சொல்ல போனாக்கி அங்கே அந்த ரூம் தான், அந்த பில்டிங்கு, அந்த அவங்க அந்த பெயிண்டிங் அதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்து. மற்றபடி இந்த வீடியோவில் இல்லை, நம்ம இன்னொரு பாட்டு இருக்குது, இல்லை அந்த Palace ஓட பாட்டு இன்னொரு பாட்டு இருக்குது, நீங்கள் அதையும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறது வேறு. பாய்.